ஜோன்ஸ்டனிடம் 500 மில்லியன் இழப்பீடு கோரும் அனுர, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. பிரித்தானியாவை விட்டு வெளியேறுகின்றாரா ரிஷி சுனாக்? குற்றச்சாட்டுகளை முற்றாக மறுக்கிறார் பிரதமர். பாகிஸ்தானில் பேருந்தொன்று பள்ளத்தில் விழுந்து விபத்து, 28 பேர் பலி. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தாக்கல் செய்த மனு மீதான சாட்சிய விசாரணையை தொடர்ந்தும் மேற்கொள்ளுமாறு கொழும்பு பிரதான மாவட்ட நீதிபதி சந்துன் விதான உத்தரவு பிறப்பித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவிடம் 500 மில்லியன் ரூபாய் நட்டஈடு வழங்கப்பட வேண்டும் என மனுவில் கோரப்பட்டுள்ளது. 2017ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி தங்காலை மாநகர சபை மண்டபத்தில் நடைபெற்ற கூட்டத்தின் போது ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்த கருத்தால் தனது நட்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டதாக அனுரகுமார திசாநாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவிடமிருந்து 500 மில்லியன் ரூபாய் இழப்பீடும் கோரியுள்ளார். பொதுத் தேர்தலுக்கு பின்னர் நாட்டை விட்டு வெளியேற திட்டமிட்டுள்ளதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுக்களை பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் மறுத்துள்ளார். பிரித்தானியாவை தனது வீடு எனவும் தேர்தலுக்கு பிறகு தனது குடும்பத்துடன் அமெரிக்காவுக்கு செல்லும் எண்ணம் இல்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சியை சரி செய்ய முடியாத அளவுக்கு சேதப்படுத்திய பிரதமர் ரிஷி சுனக் இன்னும் சில வாரங்களில் அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியாவுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளார் என அந்த கட்சியின் முன்னாள் அமைச்சர் ஜாக் கோல்ட்ஸ்மித் சமீபத்தில் குற்றம் சுமத்தியிருந்தார். இது அந்த நாட்டு அரசியலை பரபரப்பாக்கியுள்ளது. எவ்வாறாயினும் அமர்சாவில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக பேசிய சுனக் இந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்தார். பாகிஸ்தான் பலுசிஸ்தானில் பேருந்தொன்று பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 28 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து இன்று புதன்கிழமை இடம்பெற்றதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெற்கு பலுசிஸ்தானில் உள்ள டர்பத் நகரிலிருந்து வடக்கே சுமார் 750 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குவேட்டா மாகாண தலைநகர் நோக்கி சென்ற பேருந்து ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த பேருந்தில் மொத்தம் 54 பயணிகள் பயணம் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தின் போது மேலும் பலர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார்.